பொன்னுஸ் உழவரின் உலகம். பொன்னுஸ் பசுமை மலர் ஒன்பது. அனைத்து உழவர் முன்னேற்ற சங்கம் பொன்னூஸ் விவசாய பயிற்சி பள்ளி இணைந்து நடத்தும் விவசாய விழிப்புணர்வு கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஒவ்வொரு மாதமும் இரண்டாம் ஞாயிறு அன்று நடைபெற்று வருகிறது. அன்றைய நாளில் உழவர்களுக்கான மாத இதழ் பொன்னுஸ் பசுமை மலர் வெளியிடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அக்டோபர் மாதம் இரண்டாம் ஞாயிறு பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பொன்னுஸ் பசுமை மலர் ஒன்பது வெளியிடப்பட்டது. விவசாயிகள் வாழ்வு வளம் பெற வேண்டும். அதற்கு ஆதாரமாக விளைச்சலை பெருக்கி அதிக மகசூல் எடுக்க வேண்டும். வழிமுறைகள் எவை என்பதை ஆய்வு செய்து அதில் வெற்றியும் கண்டு பொன்னூஸ் இயற்கை உரங்கள் எண்ணெய் உபயோகம் மூலம் அனைத்து உழவர்களும் பயன்பெற வகை செய்துள்ளார் ஐயா பொன்னுசாமி அவர்கள். மென்மேலும் விவசாயத்தில் புதுமையும் புரட்சியும் ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் வாழை சாகுபடியில் அதிக வருமானம் ஈட்ட உதவும் ஐயாவின் புதிய யுக்திகள் சில வெளியிடப்பட்டிருந்தன. பொன்னுஸ் உழவரின் உலகம்.